தங்கராஜ் பேச்சின் பெருச்சாளு, ரொம்ப திறமைசாலியான ஆளு, ரொம்ப பிடித்தமான நடிகர்.
சரி. ஆமா ஆமா.
என்ன காரணம்னா எந்தெந்த வேடத்துக்கு எப்படி எப்படி வரணும் அதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
என்ன அப்படி வருவார்ல. சரி, ஏமா வாய் பேச தெரியாம இந்த இடத்துக்கு வர முடியுமா?
வாய் தான் சரியில்லாமல் இருக்கு. ஜாக்கெட் எடுத்தாங்களாம் முன்னால். என்னப்பா என்ன வேணும்? ஆ ஒரே அட்டி அரை மூக்கு தெரிச்சு போயிடும். சிவனேன்னு உக்காந்து நாடகத்தை பார்க்கணும். அதில் குத்தம் இதில் குத்தக்கன்னா புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் வச்சு ஊமை குத்தா குத்துவேன் உனே. நான் சரியா லொப்ப முண்டை சரியா ஆளு தான் பார்க்க பொம்பளை.
தெரியாம சொல்லிவிட்டாமா, விடுமா.
ஆம்பளையா பிறந்ததுன்னா பல பொம்பளையா சொல்லி பார்த்துருந்துருப்பேன்.
அப்படி சொல்லு.
எதுலடா விட்டு மறுபடியும் சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்கார பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா,
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சொந்தர் ஒருத்தி மயிலாக வந்தாளா,
அத்தானை பார்த்த அசந்து போகி நின்றாளா.
அத்தனை பார்த்து அசந்து போய் நின்னாளா.
அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான்.
அழகான பொண்ணுதான், அதுக்கே தகந்துதான். வாயா தங்கராசு. ஆசைய காத்துல தூது விட்டு.
தாக்கும் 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 தக்கும் அடியில பாவாடைய கிழிச்சு விட்டு.
ஏய் என்னையா பாட்டையே தப்பா பாடுற?
ஏ இவ எப்படி பாட்டுறா, எப்படி பாடிக்கிருக்கா ரமேஷே. ஆளு நல்லா இருக்கா, தலைக்கிருத்தனம் பிடிச்ச முண்டையா இருக்காளடா.
உனக்கு தானேப்பா தெரியும், எங்களுக்கு என்ன தெரியும்?
ஏ இந்த ஊக்கு எதுல குத்த போதுன்னு தெரியல.
சார் வணக்கம் சார். எதிலையாவது குத்திட்டு போச்சு, வாழ்க்கையே குத்திக்கிட்டு தான் கிடக்கு. ஊக்கு குத்த போதான் சார்.
அப்புறம் குத்துனாலும் நீ கத்தாம இருக்கிய, அது வரைக்கும் திறமைசாலிதான்.
அதை பற்றி நான் கவலைப்படுறது, நான் பல குத்தம் வாங்கியிருக்கேன்.
பரவாயில்லையே, வாய் நல்லா பேசுறிய.
வணக்கம் சார். பேசுவேன் சார்.
பேசுவேன் சாரா.
ம் சொல்லுங்கள் சார்.
என்ன சாரு மோர்னு இருக்கு, என்ன பத்தம் தெரியுது அரிப்படுத்த முட்டேன்ட்டு சொறீரால.
சொல்லுங்கள் சார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
வந்தாரை வாழ பேர் தமிழன் பண்பாடு.
சரி.
ஐயா நீங்கள் எதுக்கு வந்திருக்கிறீங்க?
ஆ அப்படிலாம் இல்லைங்க, நான் உனக்கு புருஷனா ஒர்க் பண்ண வந்திருக்கேன்.
யாரை பிடிச்சி பார்க்க வந்திருக்கிறீங்க? நீ புருஷனாக ஒர்க் பண்ணோம்னா அதோட உன் ஆயுசு முடியுதுன்னு அர்த்தம்.
ஏன்
இல்லை புருஷனாக ஒர்க் பண்ண வந்திருக்கேங்கிறிய, இனிமேல் கணக்கு எடுக்கணும் முதல்ல.
அப்ப எத்தனை பேர் ஆளை போட்டு தள்ளியிருக்க? கணக்கை எடுத்தா தான் இதுல மொதல் பேரை நான் தான் வருவேன் போல இருக்கேன்.
உங்களுக்கு நீங்கள் எனக்கு புருஷனாக ஹார்ட் ஒர்க் பண்ண வந்திருக்கீங்க, உங்களுக்கு பொண்டாட்டியாக ஹார்ட் ஒர்க் பண்ண என்னை கூட்டு வந்திருக்காங்க.
நெசமாவா?
ஆமாம் சார்.
ஹார்ட் ஒர்க் பண்ணா பண்ணுவியா?
நீங்கள் பண்ணால் நான் பண்ணுவேன் சார்.
ஆள் நல்லா அழகா இருக்க, நல்லா சூப்பர் பிள்ளையா இருக்க, ஆனா வாய் சரியில்லையே உனக்கு.
வாய் உள்ள புள்ளத்தான் புழைக்குமா.
இந்த வாயை வச்சுக்கிட்டா எல்லா இடத்துலையும் சரி பண்றாத மிஸ் ராதா செல்வி.
இந்த வாயை வச்சு தாண்டா பல குடும்பத்தை நான் காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறேன்.
ஒரு விஷயம் எல்லாம் புரிஞ்சுக்க, வாய் எல்லா இடத்துலையும் எடுக்காது.
என்னடா ம்
வாயை சரியா வைக்கிறதுல சரியா வச்சு சரி பண்ணிக்கிருக்கேன். நான் வாயில புண்ணு வந்து போயிடுறேன்.
எந்த இடத்துல எப்படி ஏ எறா வெட்ட வெக்கங்கட்ட புண்ண. என்னடா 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 வாடா வெங்காயம் வாடா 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 நல்ல ஆம்பளை வச்சுப்பாரு.
ஓட்டேன் ஓத்தாம கிறுக்கு முண்டா, எதுல எதை கொண்டு அடிக்கிறேன் ஓத்தாமல? என்ன பொம்பளை மாதிரி பேச.
துறப்பாட்டி திருவுப்பா. வாடா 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 கொய்யல வாடா.
ஹலோ ஹலோ, என்ன மைக்கில் சத்தம் இல்லை, எருத்து கொஞ்சம் வச்சு இந்த மைக்.
அப்பா வைப்பா நாக்க சொல்லட்டிக்கிட்டே கிடக்குற.
அந்த ஆளுக்கு ஒரு எச்சி புத்தி இருக்குது. அப்படின்னாலும் ஆளு கலராயிருவோம் பார்க்கல. ஒரு பொம்பளை இவ்வளோ தூரம் ரப்பு எடுத்து பேசுறியே, உன்னெல்லாம் எப்படி வீட்டில் கஞ்சி ஊத்துறாங்க? நான் கேட்குறேன், பெண்ணுன்னா முதல் அச்சம் மடம் நானும் பயிர்ப்பு கொஞ்சமாவது ஒரு வெக்க புத்தி இருக்கணும், புரியுதா?
எப்போ? ம் சரி,
கொனட்டணும். அப்படியே ரெவடிச்சிருக்க மாதிரி நிற்கிற.
கொணட்டுவேன், எப்பயாவது கொணட்டுவேன்.
எப்ப நீ ராதா செல்வி எப்பேற்பட்ட பக்கா ரெவடி முண்டைன்னு ஊருக்கே தெரியும்.
தெரிஞ்சா சரி.
ஆனால் இந்த வாய் என்கிட்ட ஓட்டாத, வாயை நறுக்கி விட்டு போயிடுவேன்.
யாரு உன் வெத்து ஓட்டு, உன் வெறும் ஓட்டு, எவ்வளோது இழுச்சாய் வருவா பாரு, அவள்கிட்ட வச்சு ஓட்டணும். ஓட்டலாம்
எனக்கு கிடைச்ச இழுச்சாச்சரிக்கு இன்னைக்கு நீந்தேன்.
என்னகிட்ட ஓட்டணும்னு வச்சுக்க வக்கா மக்கா, பெருங்குளூர் பெரிய ஆஸ்பத்திரி வச்சு உனக்கு குளுக்கோஸ் ஏற விட்டுருவேன்.
என்ன என்ன குளுக்கோஸ் ஏத்துனாலும் அங்கே நான் கத்தாம படுத்துக்கிருவேன். உடனே முக்கு ரோட்ல வச்சு மூத்திரம் தெரிக்க வாயில குத்தியா பாத்துக்க.
பாப்போம்டா. எங்கே கிளம்பிட்டாரு? போயா மூத்திரம் பேஞ்சுவிட்டு வா, 3 மணி நேரம் பேயாம வா.
அவருக்கு நீர் கடுப்பா இருக்க, வாயை வச்சு உறிஞ்சிட்டு வா.
சார் யார் நீங்கள் முதல்ல?
ஏ என்னடி ரொம்ப அரட்டுற,
போடி வாடிங்கிற ஏகவசனம் என்கிட்ட பேசக்கூடாது.
அப்படி தாண்டி பேசுவேன்.
மதியாதா தலைவாசல் மிதியாதன்னு சொல்லியிருக்காங்க.
ஏ ராதா செல்வி
நீ போடி வாடினா உன்னை பொட்டான்னு சொல்லுவேன் நான்.
என்னது போடாவா பேசி பாரு, பேசி பாரு.
போட்டா போடா. ஏ வெங்காயம் என்னடா என்னடா?
வாடி மொத்தமல வா, மோதி பாப்பா வா.
ஆ சிஞ்சலப்பா
என்ன அனுப்பிடுவ? கிறுக்கு முண்டை. ஏ ரமேஷ் கடைசியில் லூஸா இருந்திருக்காடா.
நல்லா இருக்கா? என்னடா எங்க நான் அமுக்குனல, நீ அமுக்கு.
எது ஒன்னே அமைக்கு நான் ஊரில் செருப்படி வாங்கிறதுக்கு உதுத்துட்ட மானங்கட்ட லூசு முண்டியா வைட்டாலே என்ன தொலைத்துக்கு.
மானங்கட்ட.
பெண்ணுன்னா ஒரு நாணம் இருக்கணும், புரியுதா?
ஆ நானும்
ஆனா நீ பார்க்க நல்லா தான் இருக்க.
ம்
ஆனா உன்னையெல்லாம் 10 நிமிஷம் எவனாவது உத்து பார்த்தேன்னு வச்சுக்கவேன், ஒண்ணுக்கு இருக்கிறவன் கூட தூக்கி உள்ள ஓட்டு ஓடியா போயிருவேன்.
அடி இளவெடுத்த மகனை ஐயா சொல்கிறாரு பாருங்க, அப்படியே உலகத்துக்கு கருத்தை ஓதுறாரு. என்னைய பார்க்கும்போது உத்து பார்க்குறவங்க உள்ள தூக்கி பார்க்க மூதேவிக்கு பிறந்த மூதேவி இருக்கிறதே பச்சை மிளகா சைஸில், அதை நீ உள்ளே போட்டுக்கிட்டு ஆட்டினா வெளியே போட்டுக்கிட்டு ஆட்டினாடா? அனகொண்டா சைஸில் வச்சிருக்கிற. என்னைய பார்த்தோன்னா உத்து பார்க்குறவன் உள்ளே தூக்கி பார்த்துக்கிற.
ம்
ஓ முகரையை பார்த்தாக்கா பேண்டை கிளவி கூட எந்திரிக்க மாட்டான, அதுக்கு என்ன பண்ணுறது சொல்கிற?
யாரு மிளகா பிஞ்சுன்னு மிதமா நினைக்காத.
வேற
மிளகால வாயில வச்சு பாரு, கடவால பேத்துட்டு தான் விட.
அப்படியா?
ஆமா, ஆனா ஆள் நல்லா இருக்க, நீ உனக்கு அது வாய் மட்டும் திறக்கிற, நீ எங்கேயோ போயிருவேன்.
பாப்போமே எங்கேயோ.
ஒரு ஆம்பளைக்கு சபைக்கு வந்துட்டா மொதல் மரியாதை கொடுக்கறதுன்னு புரியுதா?
ம் வாங்க சார் வாங்க.
என்ன என்ன வந்துட்டு
ஐயா வந்துட்டீங்களா? ராதா செல்வி பாலை சாப்பிட்றீங்களா? ஜெயரமேஷ் வீடு பழத்தை சாப்பிட்றீங்களா? நீங்கள் தானே மரியாதை கொடுக்க சொன்னீங்க.
இதுக்கு தான் நான் மதுரையிலேருந்து உங்ககிட்ட பாலை சாப்பிட அங்கே பழம் சாப்பிட வந்துடுறேன் நான்.
நீங்கள் தானே மரியாதை கொடுக்க சொன்னீங்க.
மரியாதைனா மொதல் மரியாதை பேச கற்றுக்கடி முதல்ல.
எல்லாமே பேசுவீங்களா?
ரவுடி சிரிக்க மாதிரி பேசிக்கிருக்க.
அதுக்கு தான் சொன்னாங்களாம், எங்கேயோ போனா மாரியாத்தா என்ன தூக்கி போட்டு ஒருத்தவன் ஏறாத்தா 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 நானா.
என்ன பெருங்கால் ஒரு கம்மா குள்ள கிடந்துச்சான் கோர ராதா செல்வி இதுக்குள்ள வச்சா இத்த தண்டி சார.
ஆமாடா ஆமாடா, ரோட்ல நிக்குது வேம்பு, பெருங்களூர் ரோட்ல நிக்குது வேம்பு, நடுவுல போகுது பாம்பு, நீ செய்யற மேச புடிச்சுக்கிட்டு.
ஜெய ரமேஷ் யார் பாத்தீங்க?
பெரிய மனுஷன் மாதிரி உள்ள நின்னுக்க. ஊமா
ஏய் வாடி, ஆளை வச்சிருக்க மத்த கோரஸ் விடுறதுக்கு சேர்த்து.
வெக்கம் இல்லாம. அது யாரு?
அப்போ ஒரு லட்சணம்னா அவர் கூட தெரியுதுடா.
ஒரு பொம்பளை இவ்வளவு தூரம் ரப்பு எடுத்து பேசுகிறீ, உனக்கு எவ்வளவு ரப்பு இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
ரப்பு ஆணவம்.
சாம்புக்கும் பாம்புக்கும் முத என்ன ஒத்துமை சொல்லு பாப்பா.
என்ன சாம்பு போட்டால் முறை முறையாக தள்ளும், பாம்பு போட்டாலும் வாயில முறை முறையாக தள்ளும்.
பாடி கிறுக்கு முண்டை, இவ்வளவுதான் நீ கத்துக்கிட்டது.
என்ன
சாம்புக்கும் பாம்புக்கும் ஒரு ஒத்துமை இருக்கு.
என்னப்பா?
நீ சாம்பை பிடிச்சாலும் விழுக்கு விழுக்குன்னு தான் இருக்கும், பாம்பை பிடிச்சாலும் விழுக்கு விழுக்குன்னு தான் இருக்கும்.
ம், உன் பாம்பை பிடிச்சி நான் உன் பாம்பு தான் பல்லு போய் கிடக்க. அப்புறம் என்ன
நீங்க மனசு வைங்க, பாம்பு படம் எடுத்தே ஆடும்.
வைக்கிறேன். ஏய் ரொம்ப பேசாதடா. நீ என்னடா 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 ஏறி ஏறிட்டு எங்கே வர, ஏறி ஏறிட்டு எங்கே வர?
என்னடி கைய கைய நீட்டுறாங்க? என்னடி ஓவரா பண்ற? என்ன என்ன அலப்புறியா? கத்தி பேசி காரியாக்காரப்பட்டவங்க நினைக்கிறியா?
உருட்டி பேசி நாட்டாம்பட்டவங்க நீ எந்த காலத்தை இட போடுறியா?
ராதா செல்வி, பொம்பளைன்னா அடக்கம் ரொம்ப முக்கியம்.
என்னடா தொங்குராஜு? அடக்கம்னா நீ சுடுகாட்டில் ஏறிக்கிட்டு போய் பார்க்கணும். இங்கே எதுக்கு நக்கிறதுக்கு வந்து அடக்கத்தை பார்க்கறதுக்கு?
நீ தான் அடக்கமான பொண்ணு கேள்விப்பட்ட. ஆனா நீ
கற்க கசடர கட்டவை கட்ட பின் இருக்க அதற்கு தகா சொல்லி வச்சிருக்காங்கடா.
oh God beautiful, oh God beautiful, அத்த வீடு ஓடு ஓடி
அது என்னடா ஓயிடு ஓடிக்கிற?
ஓத்தம இது போய முடியும். 9வது போய என்ன பேசலாம் பேச என்ன கிறுக்கு மாட்டேன் ராவிட்டே கிடையா?
என்ன பேசினாலும் பேசுறீங்களே எப்படி? உங்க அறிவுக்கு நீங்க என்னத்தை சாப்பிட்றீங்க சார்?
மானங்கட்ட லூசு முண்டை ஊருக்குள்ள வருதுன்றதே. பெருங்கால ஒரு முக்கு ரோட்ல 3 பேரும் போட்டாங்களா வான வட்டி திட்டீர் திட்டீர் திட்டீர்.
அண்டங்காக்காக்கி மண்டை பெருசான், கோடு போட்ட சட்டை அண்டங்காக்காக்கி மண்டை பெருசான். இவங்க அப்பத்தாவுக்கு பெரிய.
ஊருக்கு போறேன்னு சொன்னாலாம் ஒருத்தி, வயக்காட்டுல நின்றுச்சான் பருத்தி, பொத்துக்கிட்டு போடி வெட்டி.
ஆமாடா ஆமாடா. அட குளத்துல கிடக்குது கழுத்தி சும்மா புடிச்சி நாங்கள போட. யார சொல்ற?
லூசு முண்டையாவே போயிட்டாலே.
பேசுங்க சார்,
எப்ப உங்ககிட்டலாம் பேசுனா என் வாய் இது கொண்டு போயிருப்பா. ஒரு பொம்பளைனா ஒரு அடக்கம் இருக்கணும்.
பேசுங்க. புருஷனுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறவங்க பெண்கள் நாங்க தாங்க.
யாரு சொன்னா?
நீங்க எந்த அயோக்கியத்தனை
பப்புனு காரனையே இப்படி பேசுறடி. ஒன்னெல்லாம் புருஷன் மூணா நேரத்தை இதுல மிதிச்சு விரட்டி விட்டுருவாண்டி.
விருச்சக ராசிடா. நான் மட்டும் காலத்துக்கு வச்சேன்டா சடச்சடன்னு அடிக்கும்டா.
முத மூத்திரத்தை அடி முண்டை, அப்புறம் நீ அடிக்கலாம். சட்ட சட்டன்னு அடிக்கலாம்.
சோசியக்கார் சொல்லியிருக்காரு, அம்மா ராதா செல்வி, உன்னை எவன் ஒருத்தவன் கல்யாணம் பண்றானோ.
சரி, அவன் அதோட செத்தியான்.
என்ன பேசுறாலும் பேசுறீங்கள, இடத்த காலி பண்ற முதல்ல.
பேசிக்கிட்டு தான் இருப்பேன். உன் வாய் எப்படியோ என் வாய் அப்படித்தான்.
இந்த வள வள ஏ எந்த நேரமும் ஓடு ஓடுன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க.
வா பேசி பாப்பான், மோதி பாப்பான் வா.
எனக்கு தான் பிடிக்காத விஷயம். முதல்ல கிளம்புடா முதல்ல.
இங்க யாரு ஆம்பளைனால பேசித்தான் பிறந்திருக்கேன்.
ஆமாம், பொம்பளை பேச வைக்கிறத நாங்க தான்டா.
நாங்க பேசுறத நீங்க கேட்டுக்கிட்டு தான் இருக்கணும்.
தலை சிறந்தவர்கள் பெண்கள் நான் சொல்றேன்டா.
அந்த தலை சிறந்த பெண்களையும் உருவாக்க காரணம் ஒரு ஆம்பளை. அதை முத புரிஞ்சுக்க.
இந்த ஆண்கள் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காரணமே பொம்பளை நாங்க தான்டா.
நீங்க தாய்மன்ற பட்டத்தை அடைய வைக்க துடிதுக்கிற ஆம்பளை நாங்க.
உனக்கு தகப்பங்கிற பட்டத்தை கொடுக்கறதே நாங்க தான்டா.
உன்னை தாயாக்குறதால நீ தகப்பன்ற பட்டத்தை கொடுக்க முடியும். அதுக்கு காரணமே ஆம்பளை தாண்டி.
தாயாக்கி கிழிச்ச உன் முகரையில முள்ள விட்டு அடிக்க ஒரு கட்டிங் அடிச்சு விட்டு பெருங்குளூர் பஸ் ஸ்டாண்டு முக்கு ரோட்டில் உட்காந்துக்கிட்டு நாயை பிடிச்சி நக்கிக்கிட்டு கிடக்குற. அவங்க தாயாக்குறாங்க தாயாக்குற எந்த தாயாக்குற?
ஓ முகர நல்லா இருந்தா நான் ஏன்டி நாய்கிட்ட போறேன்? நாசம் பத்து போறவள.
என்னடி அரட்டுற?
கணவனை கண்கண்ட தெய்வம்னு சொல்லியிருக்காங்க.
புருஷனே புண்ணியம் என்று நீ நினைக்கணும்.
கல்லானாலும் கணவர் புல்லானாலும் புருஷன் சொல்லி வச்சிருக்காங்க.
எந்த பொம்பளை அப்படி நினைக்கிற?
நீ எந்த ஆம்பளை அப்படின்னு நினைக்கிற?
ஆம்பளை என்னைக்குமே சொக்க தங்கம், புரியுதா?
சொக்கத்தின் தங்கமே பெண்கள் நாங்க தாண்டா.
பெண்கள் பெண்கள் பேசாத, ஆம்பளை தான் பெஸ்ட்.
பொம்பளை தாண்டா பெஸ்ட்.
விட்டு கொடுத்து போற மனப்பான்மை உள்ள இருக்கிற ஆம்பளை மட்டும்தான்.
விட்டு கொடுத்து நீங்க விட்டு கொடுக்கலாம்.
போற மனப்பான்மை ஆம்பளை தான் இருக்கு.
நாங்க பொம்பளை வாங்க புருஷா, நாங்க வாசப்படியில வாக்காந்துருக்கோம், நீங்க ரெண்டு பொம்பளை கிட்ட போயிட்டு வாங்க, நான் விட்டு கொடுத்துட்டு வாக்காந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? நீ பல பொம்பளை சொல்லி பார்த்துட்டு வந்துருவ.
ஏங்க அப்படி புத்தி கிடையாது.
என்ன?
நீ விட்டு கொடுத்து போறன்றியே, இங்க உன் பெண்ணு இருக்க தானே ஊர்பட்ட பெண்கள் இருக்காங்க.
ஆமா.
எங்க நாடகம் பார்க்கிற பெண்கள்ல எத்தனை பேர் உங்க மாமியா கூட உட்காந்து நாடகம் பார்க்கிற கை தூக்க சொல்லு பாப்போம்.
ஐயோ, ஏன் வர்க்கத்தை கை தூக்க சொல்றீங்களா?
தூக்க சொல்றீ ஓத்தாம, தூக்க சொல்றீ ஓத்தாமல.
தூக்க சொல்ற அற தூவே.
உன்னையெல்லாம் 3 நாளைக்கு பார்த்தாலும் மொஞ்சிருக்க முடியாது. ஏற்கனவே கொய்யாக்கா மாதிரி தான் இருக்கு, பணியாரம் வைக்குமா பாடி அந்த இதில் கிடைக்க போறா மனுஷன். ஒரு டைப்பா வேற அண்ணாந்து வாக்குறாப்புல.
கையை வைக்காத.
ஒரு பொம்பளை அகம்பா பிடிச்சிடாத.
ம்
ஊர் ஊருக்கு மாமியா சண்டை மருமக சண்டைன்னு வருது. ஏதாவது ஒரு ஊர்ல மாமனார் மருமகனு அடிச்சுக்கிட்டாலும் பேர் வந்திருக்கா?
இல்லைங்க.
வராது. ஏன்?
ஏன்
நாங்க ஒரே சரக்க ஒரே கப்பில் ஊத்தி ஒன்னா உட்காந்து குடிப்போம்.
நீங்க சொன்னீங்களே ஏன் வர்க்கத்தை, உன் வர்க்கம் இவ்வளவு அமைதியா உட்காந்துருக்காங்களே, மாமியாவோட உட்காந்து நாடகம் பார்க்குற பெண்களை கையை தூக்க சொல்றேன்னு.
எஸ்,
உன் வர்க்கம் இப்படி பேர் உட்காந்துருக்காங்கல்ல, நல்ல மனுஷங்க. என் பொண்டாட்டிக்கு தெரியாம நான் பெருங்களூர்ல எந்த வப்பாட்டியுமே வைக்கணும்னு உன் வர்க்கத்தை கையை தூக்க சொல்றா பார்ப்போம். நீ ஒரு ஆள் தானே தூக்கி இருக்கிறாரு.
அந்த நோத்தா புருஷன் தூக்கிட்டாப்புல இல்லை நக்கு போலும் போல ரெண்டு பேரும் போதும். ரெண்டு பேரும் ஒரு ஒரு ஊருக்கு சமம்.
அப்போ மத்தாலாம் ஊமை குத்து நிறையா வாங்குவாங்க போல.
அப்படி இல்லை, நீ தவறாக புரிஞ்சுக்கிற.
ஏடா எப்படி?
பொண்டாட்டினால் அடிபட்ட காயத்தை ஆத்துவதற்கு போகும் இடமே சின்ன வீடு.
ம், அப்போ புருஷனால அடிபட்ட காயத்தை ஆக்குறது நாங்கள் என்ன வைக்கிறது?
நீங்க தானே அடி கொடுக்குறீங்க. எந்த பொம்பளை அடி வாங்குற? எந்த பொம்பளை அடி வாங்குற? புருஷன் ஒத்தடி அடிச்சா அடியில விடுத்து நீங்க அடிக்கிறீங்க.
ம்,
இல்லைன்னா சோத்துல வச்சு ஆளை போட்டு தள்ளிடுறீங்க.
எந்த வேலைக்கும் உருப்படியாக போகிறதில்ல. கிளையை விட்டு மூத்தரத்தை வாங்கி மூணு கை முடக்கு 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 குடிக்கிற.
யாரு நாங்க தண்ணி அடிப்போம். இன்னொரு விஷயம், பொம்பளை மூத்திரத்துல மட்டும் போத ஏறட்டும்னு சொல்லட்டும், நான்லாம் பாத்ரூம்லேயே படுத்துக்கிடுவேன் குடிக்க.
ம், சொல்லட்டும். எதுக்குடா? குடிப்பேன், நல்லா குடிப்பேன்.
ஏன் தெரியுமா?
ஏன் எந்த வேலைக்கும் நீ உருப்படியாக வேலை பார்த்துருக்குற?
நாங்களாம் அப்படிப்பட்ட உள்ளங்கள். ஏய் ராதா செல்வி, ஒரு பெண்ணு என்னைக்கு நல்லா தான் இருப்பாங்க. ஆனா என்னைக்கு ஒரு ஆம்பளை வாழ்க்கைக்குள்ள நீங்க நுழையிறீங்களோ அன்னைக்கோ ஆம்பளோட ஆசை ஃபுல்லா முடிய ஆரம்பிக்குது.
என்ன சொல்றீங்க?
என்னைக்கு உங்க கழுத்துல நாங்க 3 நாட்டுங்கிற 3 முடிச்ச போட ஆரம்பிச்சோமோ, கூட பிறந்த அண்ணன் தம்பிட்ட பேச முடியல, அக்கா தங்கச்சிட்ட பேச முடியல, பெத்த தாய் தகப்பின்ட்ட கூட பேச முடியல.
I think
அவங்க வந்தா பட்டுக்கிறது, இவங்க வந்தா நொட்டுக்கிறதுன்னு புருஷனை புடுங்கா புடுங்குன்னு புடுங்குறீங்க.
கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருந்துட்டா உங்களுக்கு பிடிக்க மாட்டுது, நாத்துனார் குடும்பம் வந்துருமா. ஆனா ஆம்பளை அப்படியா? உன் கூட பிறந்த 4-5 அக்கா தங்கச்சியா இருந்தாலும் வீட்டுக்கு கூட்டிட்டு வாம்போம்.
ஆமா.
என்ன காரணம்?
என்ன
பார்த்துக்கிறதுக்கு மனசுல பக்குவம் இருக்கு.
அப்படி சொல்லு.
ஆனா நீ மனசுல பக்குவம் விதியாத்து திருற. ஆம்பளைய பத்தி கேவலா பேசுறியே, நாங்க பார்த்து நினைச்சாதான் ராதாச்சலியோட வாழ்க்கை மோச்சம், இல்லைன்னா அது வீச்சமாயி போயிடும்.
ம். அடாடாடா.
என்னமோ பொம்பளை வருசு பொம்பளை பரிசு. கல்யாணம் முடிச்ச உடனேயே இந்த பொண்டாட்டி எல்லாம் புருஷனை மண்டையை கழுவ ஆரம்பிச்சிருங்க.
எப்படி?
இந்த முதராத்திரின்னு ஒருத்தன் எவன் கண்டுபிடிச்சானா நாசம் பத்து போறவன் அவனை இதுலயே சூடு போடணும்.
ஆமா ஆமா.
ஜெயரமேஷ் எதுலயே சூடு போட்டு தொலையணும்.
எதுலையா? ஆ.
அன்னைக்குத்தான் பொண்டாட்டி புள்ள புருஷன் மண்டையை கழுவும். அப்படியே மடியில படுக்க போட்டு கோசம். அன்னைக்கு நிலைமைக்கு இவன் என்ன சொன்னாலும் ஈம்பியான்.
ஆஹா.
என்னங்க என்னடி செல்லக்குட்டி, ஒரு வாரந்தே அப்புறம் கோத்தால துண்டா விரட்டிடுவோம்.
ம். அடாடா அப்படின்னு.
சரி விரட்டிடுவோம் விரட்டி. ஏன் இங்க ஈண்டாத்த முண்டை எல்லா வேலையும் நடக்கும்.
ஆமா.
கடைசியில புருஷனை பார்த்து சொல்றது, அத்தான் நீங்க இல்லைன்னா நான் செத்துருவேன் அத்தான்.
ஆஹா.
எந்த பொம்பளை செத்து அப்படின்னு நக்குன்னு நான் கேட்கிறேன். புருஷனை போட்டதுல தான் அம்புட்டு தெரியுது. இதுல வேற நாங்க பொம்பளை பெருசு பொம்பளை பெருசு. நல்லா தெரிஞ்சுக்க ராதா செல்வி, இன்னைக்கும் ஒரு பஸ்ஸில் நிறமாச பொம்பளை வயிற்ற தள்ளிக்கிட்டு ஏறிட்டா முதல்ல எந்திரிச்சு இடம் விடுறது ஆம்பளையா மட்டும்தான் இருப்பான். நல்லா கவனிச்சுக்க, எந்த பொம்பளையுமே எந்திரிச்சு இடம் விட சரித்திரமே கிடையாது. அதுக்கு பாவம் முடியாம வயிற்ற தள்ளிக்கிட்டு வருங்க. இசுக பார்த்து போட்டு சன்னல் பக்கத்து கழுத்தை இப்படி திருப்பி உக்காந்துக்கிறது. பெண்களுக்கு பெண்களை விட்டு கொடுக்க மாட்டேறிய, நீ என்னுடைய ஆம்பளை பத்தி புரணி வச்சுற.
வெக்கங்கட்ட மூதேவி அக்கம் பக்கம் பார்த்தாலாம் என் சித்தப்பனை காணலையே, என் சித்தப்பனை காணலையே. அப்படியே உலகத்துக்கு அப்படியே உள்கருத்தை அப்படியே ஓதுறாரு. முகரையில் முள்ள விட்டு அடிக்க, ஓ இதிகாசத்தை ஈயத்த காய்ச்சி ஊத்த, ஓ நாகரிகத்தில் நாயை விட்டு கடிக்க விட. நீ சொன்னியே 3 நாட்டு 3 முடிச்சு எதுக்குடா போடுற? ஒரு முடிச்சோட உன் ஜோலியை முடிக்க வேண்டியதானே. இந்த 3 முடிச்சு போட்டு 4 லட்ச ரூபா செலவு பண்ணி இவன் வச்சு குடும்பம் நடத்துகிற லட்சணம் இருக்கு. என்ன மிக்சியிலேருந்து கிரைண்டர்லேருந்து வாஷிங் மிஷின்லேருந்து பீரோலேருந்து கட்டிலேருந்து குண்டியே இருக்காது மூதேவி அப்பாச்சி வண்டி கேட்குறேன். அம்புட்டை நாங்கள் வாங்கி கொடுக்குறது, அம்புட்டு நாங்கள் வாங்கி கொடுக்குறோம்ல. நீ ஏதாவது ஒரு ஜாமான் கொண்டு வந்திருக்கியா? கட்டின பொண்டாட்டியை கண்கலங்காமல் வச்சு காப்பாத்தானே ஒரே ஒரு ஜாமான் கொண்டு வர. ஆலய மணியின் ஓசையை நான் கேட்டேன். மணியை கொண்டு வந்து கும்பாவச கிளு கிளு கிளுக்கெல்லாம் ஆட்டி விட்டு போயிடுறேன். அப்புறம் சொன்னீங்களே மாமியா மண்டையை கழுவுறோம்னு. எந்த மாமியா மருமகள்கிட்ட மாமியா மாதிரி நடந்துக்கிறாங்க. மாமியா தாய் மாதிரி நடந்தா மருமக மருமக மாதிரி நடந்துக்குவாங்க. வந்த உடனே 4 மாசத்துல மருமகளை சோத்தாக்கு குழம்பு ஆக்கு, குழம்புல உப்பு இல்லை, காய்கறியில் அது போடலை, பாத்திரத்தை துலக்கு, என் துணியை துவ, மாமனார் விட்டு காலை அமுக்கு, மாமியார் விட்டு கையை அமுக்கு. அப்புறம் கொடுமைப்படுத்தினா மாமாக மருமக ஊமை குத்தா குத்தத்தான் செய்வான்.
இந்த சண்டைகள்லாம் வர காரணம் யாரு? கட்டிய கணவர் நீங்க. நீ யோக்கியமா இருக்கிறியா? சரி, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்களே, ஓ வாயில நான் வாழைப்பழமா இருக்கு. ரெண்டு பேருக்கும் சரி சமமா இருந்து தாய் ஒரு பக்கெட்டு, தாரம் ஒரு பக்கெட்டு, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. நீ செத்ததுக்கு அப்புறம் சுடுகாட்டில் உன்னை மொட்டை குண்டியோட தான் போட்டு புதைப்பாங்க. ரெண்டு பேரையும் சரிக்கு சமமா வச்சு காப்பாற்றணும். அவன் தான் தன்மானம் படைத்த தலை சிங்கம். வேலைக்கு எந்த வேலைக்கும் போறதில்ல. விட்டத்தில் காலத்துக்கு வச்சுக்கிட்டு கொட்டையை மல்லாக்க வச்சுக்கிட்டு பன்னி அரிசி வாங்கிட்டு வா, என் கிண்ணி அரிசி வாங்கிட்டு வா. அந்த பொன்னி அரிசியை வாங்கிட்டு வந்து என் கிண்ணியில் போட்டு அலசு அலசுன்னு அலசி உனக்கு 40 வகை கூட்டை வச்சு உனக்கு முட்டையை வச்சு உன் வாயில தள்ளி முட்டையை கட்டிக்கார. அடா பசுமாட்டில் கிடந்த பாலை தயிராக்கி, தயிரை மோராக்கி, மோரை வெண்ணெயாக்கி, வெண்ணெய்க்கு பிறந்த வெண்ணெய், என் சோளங்கூர்ணி வெண்ணெய், என் கந்தர்வகோட்டை வெண்ணெய், என் பெருங்குளூர் வெண்ணெய், என் ஓட்டமேடு வெண்ணெய், பேசுற தஞ்சாவூர் வெண்ணெய்.
பேசிட்டியாடி?
ஆமா.
மானங்கட்ட லூசு முண்டை பேசுற. என்னடா தம்பி?
ஆ
அவங்க ஏரியாவை அப்படியே கொதிக்கிறா. லாடி இங்கே வாடி. அப்படியே அப்போ கொதிக்கிறிய ப்ரெஷர் வந்த முண்டை மாணிக்க. உன் வகுசி எனக்கு தெரியாதாக்கா. கட்டில் வாங்கிட்டு வர்றாங்களாம், பிரிச்சு வாங்கிட்டு வர்றாங்களாம், மிச்சி ஓத்தா ஈரில் மிச்சி வாங்கிட்டு வா. அம்மி அரிச்சா உன் கை மசுறு வட்டுக்கிறதுன்னு ஓத்தா விட்டது மிச்சி மயிரோட வர்ற. உக்காந்து மாவாட்டம் உன் குண்டி கடுக்குதுன்னு கெரண்டரோட வர்ற. இழுத்து படுக்க பஞ்சமத்தை புருஷனை புல்லாம் கொத்தார வேலைக்கு விரட்டி விட்டு நீ தாண்டி லூசு முட்டை உருள்ற மெத்தையில நாங்க நாயா வேலை பார்த்துட்டு வர்றோம். நீ ஏசி காத்துல உக்காந்துட்டு பகுமானமா இருக்க. இவன் முகர கட்டிக்கு அம்மி அரிச்சா பட்டுக்கிறமா கிரு கிரு மிச்சி என்ன ஓத்தா மகளே 50 அவையில சங்கிலி வாங்கிட்டு வந்தாலும் முன்ன தூக்கி போட்டுக்கிட்டு என்னையும் மாதிரி என் ஜாமான பாரு திங்கு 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 திருறையான்னு ஓத்தா மகளே எங்களை பார்த்து எங்களுக்கு குண்டியே இல்லையா?
ஆ
அப்பாச்சி வண்டி ஏற்கிறோமா? சரி வண்டி ஏற்கிறோம். வண்டியில பொம்பளை ஆளு சரியா உக்காந்து நீ போறியா போறியா?
ஆ
எல்லா பொம்பளை ஆளும் வண்டியில உட்காந்து போறதுக்கு சைட்ல ஒரு கம்பி ஒன்று ரவுண்டா கொடுத்துருப்பியான்.
ஆமாம்.
எந்த பொம்பளையுமே இந்த கம்பியை பிடிக்கிறதே கிடையாது.
அப்புறம்
என்னமோ பொது சொத்தை வளைச்சு போட்ட மாதிரி புருஷ எடுப்பா எப்படி பிடிச்சுக்கிறது? பாசமா பாசமா அது இடையில தள்ள மாதிரி விழுந்தாலும் இவனோட சேர்ந்துதான் விழுமுன்ற கெட்ட எண்ணம் பிடிச்சி அலையிறீங்க. உருப்படுவீங்களா? நான் கேட்கிறேன். புரணி பேசுறோம் புரணி பேசுறோம் சொல்றியே, நாங்க என்னைக்குமே அப்படிப்பட்ட விஷயம் கிடையாது. இவங்க வேற கொடுமை ஒன்றாகலாம். ஆத்தாக்கு சப்போர்ட் பண்ணணுமா, பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணணுமா? ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க மிஸ் ராதா செல்வி, நாங்க தாய் பக்கத்து சப்போர்ட் பண்ணா நீ கோச்சுக்கிருவ, ஓம் பக்கத்து சப்போர்ட் பண்ணா அங்க கோச்சுக்கிருவாங்க. எங்க அம்மா 500 ரூபாய்க்கு சேலை எடுத்து கொடுத்தாலும் எதுக்குன்னு கேட்கும். ஆனா நீ லூசு முண்டை, அவ அதுக்கு எடுத்துக்கா இதுக்கு எடுத்துக்காண்டு எங்களை போட்டு உசுரை வாங்குற. நான் கேட்கிறேன், நீ ஒரு பெண்ணு தானே, உன் தாய் தப்ப சீர் கொடுக்குறாங்க சீர் கொடுக்குறாங்க சீர் கொடுக்குறான்னு பேசுற ஓத்தா மகளே, ஓ மக தாம் மக கஷ்டப்படக்கூடாதுன்னு உங்க ஆத்தாப்பே இம்புட்டு சீர் வருஷம் கொடுத்து விட்றாங்கல்ல, நம்ம மகளை கட்டிக்கிட்டு வாழ போற மருமகனும் டெய்லி வேலைக்கு போய் கஷ்டப்படக்கூடாதுன்னு என் ஓத்தா வீட்டில் ஒரு ஏடிஎம் மிஷினை கொடுத்தா குறைஞ்சாடி வாங்க.
சபாஸ் சபாஸ் சிங்கமே அடிக்க முதல்ல கை தட்டிட்டு இருக்க முதல்ல. இந்த பெத்த ராசா என் அறிவை கண்ணை திறந்து
இருடு லூசு முண்டை. நாங்க வாட்டுக்கு காடை சொருக காசு எடுத்து கையில் கொடுப்போம்ல, நாங்களே வேலைக்கு போகணுமா, நாங்களே இதுன்றணுமா?
அம்மா
கேட்டா இவங்களுக்கு உழைச்சு கிழிக்கலாம், உழைச்சு கிழிக்கலாம். என்ன நீ உழைச்சு கிழிச்ச? ஆம்பளை 10 ரூபா சம்பாரிச்சாலும் நீ ஒரு 5 ரூபாய்க்குனாலும் வேலை பார்க்கணும்.
பாப்பேன்
இதுல வேற மாசமாட்டா இவங்களுக்கு பகுமானம் எல்லாமே. ஒரு பெண்ணு மாசமானா நாயா வேலை பார்த்தாத்தே பிள்ளை சுகப்பிரசமா இருக்கும். அதை விட்டுக்கிட்டு 10 நாள் வயிற்றுல கருன்னுட்டா போதும், செம்ப தூக்காத, படியில காலை வைக்காத, அந்த தலைகாணியை புரட்டாத, ஐயோ பிள்ளை இறங்கிற. அப்புறம் ஆஸ்பத்திரியில் பொழந்து வளர்த்துக்கிட்டு டாக்டரு என்ன ஆபரேஷன் பண்ண சொல்லிட்டாரு, உன்னை நொட்டுனாரு. மானகட்ட முண்டை. நல்லா நீ வேலை பார்த்தா தான் சுகப்பிரசமாக்கும். ஏச்சுக்கிலே உக்காந்துக்கிறது புள்ள புல்லு புல்லுன்னு வரக்க முடியும். பேசுற கிறுக்கு முண்டை.
என்ன பேச்சு பேசுறான். ஐயோ கடவுளே, குத்துப்பாவா ஓரியா இப்போ ஊமை குத்தா நான் குத்தா ஒன்று. கடவுளே, சோழகுரி தங்கராஜ் அவர்களே, உங்கள் பேச்சுக்கு இணையா என்னால் பேச முடியல. என்ன வார்த்தை, என்ன வார்த்தை, அடா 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 அடா. ஏடா சத்திவேலு, இதெல்லாம் பேச்செல்லாம் கேட்டு உசுரோட எப்படா உட்காந்துருக்குற? என்ன தான் கேட்டானடா? ஐயோ செவியில் விழுகலடா. அவன் சொன்னான் பாரு, உங்கள் ஆத்தா அப்ப வீட்டில் இருந்து நம்ம மருமையை கஷ்டப்படக்கூடாதுன்னு. ஏன் ஒரு ஏடிஎம் மிஷினை கொடுத்தான்னா டவக்குன்னு காடை சொருகிக்குவோம், டவக்குன்னு எடுத்துக்குவோம், டவக்குன்னு சொருகிக்குவோம், டவக்குன்னு எடுத்துக்குவான். ஏன்டா முண்டை, உனக்கு தான் கல்யாணம் பண்ணோன்னா பெரிய மிஷினாக ஏந்திக்கிட்டு வர்றேனே. நீ எனி டைமும் போட்டுக்கலாம், எனி டைமும் எடுத்துக்கலாம், எனி டைமும் போட்டுக்கலாம், எனி டைமும் எடுத்துக்கலாம். அப்போ அந்த மிஷின் முக்கியமா உனக்கு ஏடிஎம் மிஷின் முக்கியமா?
எனக்கு ஒரு சந்தேகம்.
ஏ இருங்க, நீ இப்போ சொன்னியே பஸ்ஸில் பொம்பளைக்கு பொம்பளை விட்டு கொடுக்குறாங்களா?
அம்மா
மாசமானவன ஆண்கள் தான் விட்டு கொடுக்குறோம்.
ஆமா,
வாஸ்தவமான பேச்சு. பொம்பளையும் பொம்பளையுமா மாசமாக்குறேன் முண்டை, அதுக்கு ஆம்பளை நீ தானடா காரணம். அப்போ மாசமாக்குறதுக்கு ஆம்பளை காரணம்னா நீ தான் இடம் கொடுக்கணும். அப்போ மட்டும் நல்லா இருந்துச்சு. இப்போ உனக்கு குத்துது, குறையுது, கசக்குது. பொண்டாட்டியை வர்ணிப்பேன், அஷ்டலட்சுமிம்பேன், தருமலட்சுமிம்பேன், மகாலட்சுமிம்பேன். இவன் ஜோலி முடிஞ்சதுக்கப்புறம் செவ்வாய் தோசை பிடிச்ச முண்டம்பேன். உண்மைதானே?
நாங்க
ஏய், உன் நல்ல வாய் எப்படி பேசும், உன் நார வாய் எப்படி பேசும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும்டா.
நாங்களா?
நீ எல்லாமே பேசலாம், கடைசியில் நல்லா ரத்தம் இருக்கிற வரையும் நீ 5000 வப்பாட்டி கூட வச்சுக்கலாம்.
சரி,
கடைசியில் உன் நிலைமை என்ன ஆகுது தெரியுமா?
என்ன ஆகுது
ரத்த கண்ணீர் எம்ஆர் ராதா தாத்தா பார்த்துருக்கியா?
பார்த்துருக்கேன்.
குற்றம் புரிந்தவள் வாழ்க்கையில் நிம்மதே கொள்வதென்பது அப்படின்னு நீ புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல சொரிஞ்சு கொடுத்துறியன.
எனக்கு என்னமோ இவளுக்கு
ஏண்டா தூமை இலை பேச தெரியாத பொம்பளை வருவாரு, அவள்கிட்ட வச்சு ஓட்டணும்டா.
தான் அந்த நோய் இருக்கும் போல. யார் இருடி ஏன்னா அடே அப்பா, ஏன் நாங்க மட்டும்தான் உன்னை வர்ணிக்கிறோம். அஷ்டலட்சுமி, யோகலட்சுமி, தர்மலட்சுமி. ஏன் நீ எங்களை வர்ணிக்க மாட்டாங்க? கல்யாணம் முடிச்ச புருஷனை அப்படியே கைக்குள்ள போட்டுக்கிறக்காண்டி அப்படியே புருஷனை கொஞ்சிற அத்தா அத்தா அத்தா. முத ஒரு பொம்பளை அத்தான்ற பொம்பளை கிட்ட நீ ஊமை குத்தா நான் குத்தனுங்கிறேன்.
அத்தானுக்கு மொதல் என்ன மீனிங் தெரியுமா? அத்தான் அத்தான், நீ சம்பாதிக்கிற காசை புள்ள நான் புடுங்கத்தான், இதை எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் கடத்தத்தான், உன்னைய தனி கொடுத்தனம் கூட்டுக்கிட்டு நான் ஓடத்தான், கடத்துல ஆத்தா வீட்டுல போய்கிட்டு அவ ஆத்தா கிட்ட அழுவா, எம்மா என் புருஷன் சண்டையில தோட்டாத்தா, என் சங்கிலி அத்தா, ராத்திரி என் நோனி அத்தா.
ஆமாத்தேன். சரிங்கத்தேன். ஆமாத்தேன்.
ஓத்தாமலை
ஐயய்ய, இந்த பேச்சு என்கிட்ட ஆகாது.
இந்த நீ கத்தி பேசி காரியா கிடக்குத.
நீ நல்லா பேசுனேன்னு வச்சுக்கவே, உனக்கு பெருங்களூர் இந்த நடராஜன் ஆட்சிபுரத்தில் டீ கடை வச்சுருக்கிறார், அவர்கிட்ட சொல்லி உனக்கு ஆப்பம் வாங்கி தருவேன் நான்.
என்னது? எனக்கு ஆப்ப வேணாம், அந்த ஆப்பத்தை வேணா நான் வச்சுக்கிறேன்.
ம் ம்
ஆப்பம் சொல்ற நடராசனை வேணா நீ வச்சுக்க,
எடுவட்ட பையில இடத்த காலி பண்ணுங்க சார், பார்த்துக்கோ.
பார்த்துக்கிருவேன். மாடு எந்த அளவுக்கு ஏறி அடிக்கிறது நம்ம வச்சா என்ன பாச்சேன். ஏன்னா அடுத்து கதைக்கு நாக என் சித்தப்பு வேற இருக்காரு.
ஆமாம்
யார் தெரியுமா? நம்ம பெருங்காலூர் மண்ணின் மைந்தன், என் ஆருயிர் சித்தப்பன், எங்கு சென்றாலும் வெற்றி மோசம் கொடுக்கக்கூடிய அவர் பேர் என்ன தெரியுமா?
தங்கராஜ். என்ன பேர்?
பேர்லே அழகு இருக்கு.
என்ன பேர்?
ஒரு முத்தம் கொடுத்தா வரும் பாத்தியா, முத்தழகு.
ஆமாம் ஆமாம்.
என் முத்தழகு சித்தப்பு அடுத்து வெயிட்டிங்ல இருக்காரு.
நான் சொல்கிறத கேளு. அவர் எந்த அழகாக இருந்துட்டு போகட்டும், நம்ம ரெண்டு பேரும் நகைச்சுவைக்காக வேண்டி பேசுகிறோம். உன்கிட்ட மேடைக்கு மேடை எச்சரிக்கிறேன். வந்தவுடனே இந்த என்கிட்ட கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசுகிறது, இந்த தொட்டா, இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. சரியா? டீசெண்டாக பிஹேவ் பண்ணணும். ஏன்னா நாகரிகமாக கொஞ்சம் நாடாக பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, ஏதாவது ஒரு வார்த்தை பேசினேனாப்பு, ஒத்த வார்த்தை பேசுனேனா, எந்த கெட்ட வார்த்தையாவது பேசுனேனா சத்தியம் பண்ணுங்க.
யாரு பேசுனது ஃபுல்லா நீ தானடி லூசு முண்டை.
இப்போ நான் ஏதாவது பேசுனேனா என்னை மாதிரி தரும புண்ணியவதியை உலகத்தை உன் குஞ்சு தெறிக்க போகுது. ஒழுக்கமாக உட்காந்துக்க. ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனேனா பேசவே மாட்டேன். எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா பெரியவங்களாம் உட்காந்து நாடகம் பார்க்குறாங்க.
ஆமா,
நாளைக்கு இந்த பபுன் டான்ஸ் வந்தாங்க அசிங்கமாக பேசுகிறாங்க, யாரும் நம்மளை ரிப்போர்ட் சொல்லக்கூடாது.
ஓ உனக்கு இப்பதான் இந்த பெரியவங்க கண்ணுக்கு தெரிறாங்களா? இன்ன வரைக்கும் யாருன்னு தெரியல. திர ஓட்டா மறைச்சிருந்தாங்க.
சரி சரி
ஆனா உண்மைக்கே சொல்ற, பெருங்காலூர் மேடையில் நீ பொம்பளே கிடையாது, நீ பொம்பளே கிடையாது, பக்கா கிரிமினல்.
சரி சரி. அதைத்தான் ஆண்டவன், அதான் ஆண்டவன் எனக்கு வைக்கிறது உனக்கு வச்சுட்டு உனக்கு வைக்கிறது எனக்கு வச்சுருக்கணும்.
இருந்திருந்தா ரெண்டு பேருமே ஊரை வித்துருப்பான். அதனாலதான் மாத்திருக்கேன், சும்மா இல்ல. என்ன அப்பாசு ஒழுக்கமா பேர் நோனி வந்துடும். அதனால என்னது அத்திப்பழம், அத்திப்பழம் நக்கு நான் உட்கார், நீ வேற
இங்கே வா. எந்த பழம் செவப்பு? என் பழமே இங்கே கருப்பாக தான் இருக்குது. மூதிக்கிட்டு உக்காரு முதல்ல. இந்த
எவனோ தீயில ஓட்டு வாட்டியிருக்கான். அதனால உனக்கர ஓரத்தில் உனக்காக காத்து இருப்பேன், உன்னோட நான் ஒன்னா சேரணும், ஏ ராதா செல்வி உன் கூட நான்,
உனக்கான ஓரத்தில உனக்காக காத்திருக்கேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அதனாலே கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
தனனா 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 தந்தனா.
தனனா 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 தனனா.
ரப்பகல தூக்கம் இல்லை ராசாத்தி உன் நினப்பு.
ஏய் ஏய் ஏய், ஆஹா, என்னய்யா அது? ஆஹா,
ஓ டேய் ரமேஷ், தலானி வச்சு மூச்சு அமுக்குறாடா.
ஆ பார்த்து உஷாரா இருந்துக்க.
ஐயோ எப்பா,
எங்கேப்பா போன? இங்கிட்டு தள்ளுறாங்கிட்டு எங்கே போன? ஒரு கேரி பைய கட்டி தொங்க விட்டுக்க. சும்மா சும்மா எந்திரிச்சு போகாம.
அவருக்கு எந்திரிக்குது போறாரு, உனக்கடமா வலிக்குது. கண்ணுருங்க நேரமெல்லாம் கண்மணியே உன் கனவா, கட்டியே நிக்கிறண்டி தலகாணியே உன் நினைவா.
கட்டி அணைக்கிறண்டி தலகாணிய ஓனிடமா. ஆஹா, என்னய்யா என்ன வாட வந்துச்சா அப்படின்னு சொல்ல, அதையும் பார்த்துட்டியா?
ஏ ரமேஷ், முனியில சட்டி ஓட்டையா இருக்குடா,
ஆமாம், எவ்வளோ நாளைக்கு தான் நானும் புதுசு புதுசாக வாங்கி போடுறது. சம்பளம் குறையுது.
எவன் கிழிச்சான்னு தெரியலையே. அப்ப மாட அடுத்த பிட்டு போடுவோமா?
ஆ போட்டுருவோம்.
உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் அம்மா.
உன்னை நினைச்சு நினைச்சு மானே நான் உருகி போனேன் நானே.
உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் அம்மா. ஓ நினைப்பா நெஞ்சுக்குள்ள இருக்கா, ஓ நினைப்பா.
உன்னோட நினைப்பா நெஞ்சுக்குள்ள இருப்பா. ஆஹா, அதானே.
எப்படியோ என் மீசையை அழிச்சிருவா ஒரேடா. இது சரிப்பட்டு வராது மச்சான்.
ஆ தண்ணியை போடவா?
தனியா போடு, தனியா போ, தனியா தனியா போ.
தனித்தனி தனித்தனியாவா?
அம்மா இதை கொண்டு அடிச்சு என் வாய் நெளிஞ்சு ஓத்துக்கவா? எப்பா பாண்டி, இதெல்லாம் போட்டுறாதப்பா, செருப்பு அடிப்பாங்க. ஆஹா, வேலையை பாப்போமா?
ஆ ஓகே, ஆச்சி விடுங்க, ஆச்சி விடுங்க, ஆச்சி விடுங்க.
மாடு ரொம்ப உழவுக்கு தெரியுதோ? நீங்க சொன்னா சரியா தாங்க இருக்கும். அப்படியா? உனக்காண்டியே மாட வேலை பாக்குறேன்.
ஆ ஓகே.
பல்லாங்குழி ஆட வாடி
நீ பல்லாங்குழி ஆட வாடி.
என் மேல பொல்லாங்க சொன்னாங்க நான் போன.